நமது பூமியில் புதைக்கப்பட்டிருக்கும் சூலம் யந்திரம் முதலியவைகளை எடுக்கலாம் க்ரூரமான சில அல்ப தேவதைகளையும் மகாபலம் வாய்ந்த பைரவர்களையும் மகாமாரியின் வகுப்பை சார்ந்த பூதங்களையும் பானு மந்திரத்தை அறிந்தவன் விரட்டலாம் அகோரம் மகாரௌத்ரம் முதலிய மந்திரங்களையும் ரவி மந்திரத்துடன் சேர்த்து கை கொள்ள வேண்டும் அதற்கு பரிகாரம் செய்ய இரவில் துஷ்ட பூதங்கள் நிறைந்த சுடுகாட்டில் நரம்புகளையும் எலும்புகளையும் கபாலங்களையும் வைத்துக்கொண்டு கொண்டு இரத்தத்தினால் நினைக்கப்பட்ட நூலை பூநூலாக தரித்து இரத்த வஸ்திரத்தினால் தலைப்பாகை அணிந்து இடுப்பில் கருப்பு ஆடை உடுத்தி சுடுகாட்டுச் சாம்பலையே விபூதியாக பூசிக்கொண்டு திரிகோணமான அக்னிகுண்டத்தை ஏற்படுத்தி இரத்தத்தில் தொய்ந்த சமித்துகளால் கோமம் செய்ய வேண்டும்